ஹாய், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். நம்ம இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வேலைக்கு போகிறதுனால ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் சாம்பாரோ அல்லது பிளாஸ்டிக் கவரில் வந்து தின்பண்டங்களை வந்து நம்மளுக்கு பேக் பண்ணி தர்றாங்க. இது போல் இந்த பிளாஸ்டிக்கில் வந்து சூடான ஒரு பொருட்களை நிரப்பி நாம் அதை சாப்பிடும்போது அந்த பிளாஸ்டிக் துகள்கள் நம்ம உடம்புக்கு போய் அது வந்து இருதய நோய், புற்றுநோய், அது போல் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வருது. இதை வந்து தவிர்க்கணுன்னா நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் அது போல் வாங்கி சாப்பிட்றத தவிருங்க. இல்லை அப்படி வாங்கி சாப்பிடும்போது வீட்டிலேருந்து ஒரு சில்வர் பாத்திரத்தையோ இல்லை கண்ணாடி பாத்திரத்தையோ கொண்டு போய் அதில் வாங்கி சாப்பிட்ற பழக்கத்தை வேணால் ஏற்படுத்திக்கோங்க. வருங்கால சந்ததியினருக்கு எது நல்லது கெட்டதுன்றதை தெரிவிக்கிறது வந்து நம்மளோட கடமை. இது இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லலை, நிறைய டாக்டர்களும் வந்து இதை வலியுறுத்துகிறாங்க. இந்த பிளாஸ்டிக்கில் அடைச்ச பொருட்களை தயவு செய்து வாங்கி சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்து நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு போகிற பாத்திரத்தில் வாங்கி சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. Thank you.